இந்த மாதம் வந்து 1000 ரூபாய் பணம் கொடுக்குறீங்களே மகளிருக்கலான்னு கேட்கும்போது நாங்கள் எப்போ சொன்னோன்னு இந்த கேள்வி கேட்டார். ஏன்னா ஒவ்வொரு அமைச்சரோட பார்த்து நீங்கள் சொன்ன வாக்குறுதியை கேட்டீங்கன்னா உடனே கோமாக்கு போயிடுவாங்க. துரைமுருகன் தான் பண்ணார்.
ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமா?
இல்லைன்னா வந்து நீங்கள் கிளாம்பாக்கத்தில் அந்த சொகுசான ஒரு காவல் நிலையத்தை கட்டுவானே எவனாவது? யோசிச்சு பாருங்க. கூட்ட கூட்டத்துக்கெல்லாம் சேகர்பாபு கூட்டிகிட்டு போனோம், இன்றைக்கி எங்களை தெருவில் விட்டீங்களே சார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மக்களுக்கு பதில் சொல்லணும்னா வேண்டாமா?
கண்டிப்பா.
நைட்டு 1:30 மணி வரைக்கும் இருந்துட்டு வந்துட்டு நாங்களாம் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லைன்னா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லாமல் அந்த மேயர் பிரியா வேறு சொல்லியிருக்காங்க, நாங்களாம் பாத்ரூம் விட்றதே வந்து மாநகராட்சி அந்த ரிப்பன் பில்டிங்கில் பாத்ரூமுக்கு உள்ளே விட்றதே வந்து பெரிய விஷயம், நீங்களாம் உங்களை எல்லாம் விட்றதே பெரிய விஷயம்னா என்ன அர்த்தம்? என்ன உங்கள் அப்பா என்ன பிரிட்டன் இளவரசரா? சார்லஸ் அவங்க அப்பா அவர் தான் கட்டி கொடுத்துருக்காரு பிரிட்டனை, அந்த ரிப்பன் பில்டிங் அவர் தான் கட்டி கொடுத்துருப்பாரா இருக்கும். இந்த அம்மா சொல்கிறாங்க, யார் நீங்கள் 5 வருஷம் கழிச்சு காணாமல் போயிடுவீங்க.
ம்.
ஐயா கி வீரமணி அவர்கள் காரி துப்பியிருக்கார், சமூக நீதியோடு இதை கையாள வேண்டும், இதை வந்து நீங்கள் சரி செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறார்.
ம். கண்டிப்பா. நிச்சயமா.
கரடி காரி துப்பி இருக்குது இன்னைக்கு. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கரடி காரி துப்பி இருக்கு. ஆச்சரியமா இருக்குது. இந்த கரடி என்றைக்குமே நல்லது வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளே வராது எப்பவுமே.
ம்.
ஆனால் இன்னைக்கு முதல் முறையாக கரடி காரி துப்பிய தருணம் இது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் IT wing மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் 12வது நாளாக வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. உயிரே போனாலும் போராட்டத்தை நிறுத்த மாட்டோம். மாநகராட்சியின் அழைப்புக்கு ஏற்க மறுத்து இப்போ வரைக்கும் போராட்டம் நடக்குது. மழை 3 நாட்களாக செமையா பேஞ்சிக்கிட்டே இருக்கு. அதுலயும் போராட்டம் தொடருது. இது எப்படி பாக்குறீங்க?
துரதிருஷ்டவசமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொரோனா காலத்துலலாம் வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து மிக அருமையாக வேலை பார்த்தாங்க. உலக நாடுகளெல்லாம் வந்து கொத்து கொத்தாக மக்கள் செத்து அப்படியே அந்த அவங்க இறந்ததை கூட வந்து அந்த உறவினர்கள்ட்ட கண்ணில் கூட காட்டாமல் கொண்டு போய் அடக்கம் பண்ண காட்சியெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்தியாவில் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த இறந்தவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அப்படி நாம் போனால் அந்த வேலைக்கு போனால் நம்ம இறந்து போயிடுவோம்னு தெரிஞ்சும், ஏன்னா அந்த கொரோனாங்கிறது அவ்வளோ பெரிய கொடூரமான நோய், நம்ம பார்த்துருப்போம். அப்படி தெரிஞ்சும் அவங்களாம் வேலைக்கு வந்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கி குப்பைகளாக இன்றைக்கி தெருவில் இருக்கிறாங்க. நம்ம குப்பைகளை பொறுக்கி குப்பைகளாக எடுத்து சிங்கார சென்னையாக மாற்றினவங்க இன்றைக்கி குப்பைகளாக இன்றைக்கி ரோட்டில் இருக்கிறாங்க. இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இது வந்து ஸ்டாலின் அவர்களுடைய கையாலாகத்தனத்தை காட்டுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையினுடைய மேயராக தான் அவரை வந்து பெரிய பிம்பமாக காமிப்பாங்க. பார்த்தீங்களா, சென்னையினுடைய மேயராக இருந்தவர் எங்களுடைய தளபதின்னு சொல்லுவானுங்க. அப்படி சென்னையினுடைய மேயராக இருந்தவர் இன்னைக்கு இவர் முதல்வராக இருக்கிறார். இன்னைக்கு சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு ரோட்டில் இருக்கிறாங்க. இது வந்து முதல்வருடைய கையாளாகாத்தனத்தை காட்டுது, அவருடைய நிர்வாக திறமையின்மையை காட்டுது. இப்போ அவர் நல்ல நிர்வாக திறமை இருக்கிறவராக இருந்தாருன்னா, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 19/1/2021 சென்னை கமிஷனருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். 12,000 பேர்த்த வந்து நீங்கள் வந்து பதவி நீக்கம் செய்கிறீங்க, வேலையை விட்டு தூக்குறீங்க, இது வந்து சட்டவிரோதமானது, இது ஏற்கனவே வந்து இந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி செய்கிறது வந்து சட்டவிரோதமானது, இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் பணியை உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவர் அவர். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வாக்குறுதியில் 285வது வாக்குறுதியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தூய்மை பணியாளர்களாக இருக்கக்கூடிய எங்கே வேலை பார்த்தாலும், மாநகராட்சி, நகராட்சி, உள்ளாட்சி, எங்கே வேலை பார்த்தீங்கனாலும் அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து பணி நிரந்தரம் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு
ஆனா அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கலன்னு சேகர் பாபு சொல்றாரு.
இல்லை, அவர் கோமால இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எப்பவுமே திமுக காரனுக்கிட்ட நீங்கள் சொன்ன வாக்குறுதி சொன்னீங்களான்னு கேட்டால் நாங்கள் இப்போ சொன்னோம் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
அவர் பப்ளிக்காவே சொல்றாரு.
நீங்கள் துரைமுருகன் நினைக்கிறேன், இந்த மாதம் வந்து 1000 ரூபாய் பணம் கொடுக்குறீங்களே மகளிருக்கலான்னு கேட்கும்போது நாங்கள் எப்போ சொன்னோன்னு இந்த கேள்வி கேட்டார். ஏன்னா ஒவ்வொரு அமைச்சரோட பார்த்து நீங்கள் சொன்ன வாக்குறுதியை கேட்டீங்கன்னா உடனே கோமாக்கு போயிடுவாங்க. துரைமுருகன் அதான் பண்ணார்,
ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமா? இல்ல ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமோ?
நாங்கள் எப்போ சொன்னோம் 1000 ரூபா வாக்குறுதி எப்போ தர்றோன்னு சொன்னோம் மகளிருக்கலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி கனிமொழி அம்மாவை பார்த்துட்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனையும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டாஸ்மாக் கடையும் மூடிடுவீங்களே அப்படின்னு கேட்டோன்னே, நிருபர் கேட்டோன்னே நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே, நாங்கள் இப்போ சொன்னோம் அப்படிங்காங்க. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு நீங்கள் வந்தோடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து தானே சொன்னீங்களே, பண்ணிட்டீங்களா அப்படின்னுட்டா நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே, நாங்கள் இப்போ சொன்னோம் அப்படின்னாரு. ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோடனேயும் இந்த ரேஷன் கடையில் 5000 ரூபா பணம் தரேன்னு சொன்னீங்களே, ஏன் தரல அப்படின்னுட்டையும் நாங்கள் இப்போ சொன்னோம் அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு. இப்படி இவங்க வந்து சொல்லுவாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு வாக்குறுதியெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் ஆளுங்கட்சிக்கு வந்தோடனே எல்லாம் கோமாக்கு போயிடுவானுங்க. ஏன்னா இவனுக்கு அதாவது வாக்குறுதி கொடுத்ததே ஞாபகம் இருக்காது. ஆசையை தூண்டி அந்த அந்த ஏழை மக்களுடைய ஓட்டை வாங்குறது மட்டும்தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். மற்றபடி அந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. இவங்க சொகுசான வாழக்கூடியவங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் கிளாம்பாக்கத்தில் அந்த சொகுசான ஒரு காவல் நிலையத்தை கட்டுவானே எவனாவது, யோசிச்சு பாருங்க. இப்போது நீங்கள் மக்கள் வந்து இங்கே குற்றங்கள் குறைஞ்சு காவல் நிலையமே இல்லாத தமிழகமாக மாறணுங்கிறதா நோக்கமாக இருக்கும்.
இல்ல பணமே இல்ல அப்படிங்கும் பொழுது சொகுசா எதுக்கு காவல் நிலையம்?
அதுதான் சொல்கிறேன் நான். எல்லாம் இவங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகி கடைசியில் அங்கே தானே போக போகிறாங்க. அதனால் அங்கே போய் சொகுசாக இருக்கலான்ட்டு. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, செந்தில் பாலாஜி வந்து புழல் ஜெயில் போகும்போது அங்கே சாப்பாட்டெல்லாம் மாற்றினானுங்க. 3 வேளை சப்பாத்தி, அந்த களியெல்லாம் கொடுத்துருந்தெல்லாம் மாற்றி, அதாவது மத்தியானம் மீல்ஸு, சாயந்தரம் சப்பாத்தி, இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க.
அவர் இருக்கிற வரைக்குமா?
அதே மாதிரி அவர் அங்கே போனோடனே மாற்றிட்டாங்க, அடையார் ஆனந்தபவன் மாதிரி மாற்றிட்டாங்க சாப்பாட்டு தரத்தை.
ம்.
அதே மாதிரி இங்கே இப்போ இவங்கெல்லாம் அடுத்து தூக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, எல்லாம் ஜெயிலுக்கு தான் போக போகிறாங்க.
ம்.
அதனால காவல் நிலையம் முதல்ல சொகுசாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சேகர் பாபு கேட்குறேன் நான், உண்மையாலுமே வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? அந்த மக்கள் நீங்கள் கூப்பிட்டோன்னே நீங்கள் கூப்பிட்ட கூட்டத்துக்கெல்லாம் வந்தாங்கல்ல, சொல்கிறாங்க உங்கள் மக்கள் கூப்பிட்ட கூட்டத்துக்கெல்லாம் சேகர் பாபு கூட்டிகிட்டு போனோம், இன்றைக்கி எங்களை தெருவில் விட்டீங்களே சார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மக்களுக்கு பதில் சொல்லணும்னா வேண்டாமா?
கண்டிப்பா.
நைட்டு 1:30 மணி வரைக்கும் இருந்துட்டு வந்துட்டு நாங்களாம் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அவங்கள இல்லை என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க?
என்ன பேச்சுவார்த்தை அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிறாரு.
அதை தான் கேட்குறேன். அப்புறம் நைட்டு 1:30 மணி வரைக்கும் என்ன பண்ணீங்க அங்கே என்ன கேட்குறேன். அங்கே என்ன கழட்டுற வேலைன்னு கேட்குறேன் நான். நீங்கள் கோயிலில் போய் மணி ஆட்ட வேண்டியதானே, உங்களுக்கு அதுதான் அமைச்சர். அதை பண்ண மாட்டேங்க. உங்களோட வேலை என்ன? கோயிலில் போய் கோயிலில் நல்லபடியாக சாமிகள்லாம் தரிசனம் பண்ணுறாங்களா, எப்படி இருக்குது, கோயிலுடைய மேம்பாடு எப்படி இருக்குது, இதைத்தானே பார்க்கணும். கோயில் அந்த வேலை தானே பார்க்கணும், அதுதானே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாநகராட்சியில் 1:30 மணி வரைக்கும் உங்களுக்கு என்ன வேலை? அது மட்டும் இல்லாமல் அந்த மேயர் பிரியா வேறு சொல்லியிருக்காங்க, நாங்களாம் பாத்ரூம் விட்றதே வந்து மாநகராட்சி அந்த ரிப்பன் பில்டிங்கில் பாத்ரூமுக்கு உள்ளே விட்றதே வந்து பெரிய விஷயம், நீங்களாம் உங்களையெல்லாம் விட்றதே பெரிய விஷயம்னா என்ன அர்த்தம்? என்ன உங்கள் அப்பா என்ன பிரிட்டன் இளவரசரா? சார்லஸ் அவங்க அப்பா, அவர் தான் கட்டி கொடுத்துருக்காரு பிரிட்டனை, அந்த ரிப்பன் பில்டிங் அவர் தான் கட்டி கொடுத்துருப்பாரா இருக்கும். இந்த அம்மா சொல்கிறாங்க, யார் நீங்கள்? 5 வருஷம் கழிச்சு காணாமல் போயிடுவீங்க. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய பதவி அது. அது ஞாபகம் இருக்குது அந்த அம்மாவுக்கு? இருந்தால் அந்த ஞாபகம் இருந்ததுன்னா அது பேசுமா? எல்லாரும் சொன்னாங்க மேயர் பிரியா வரும்போது சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த பெண் அப்படின்னாங்க. சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருந்த பெண்ணாக இருந்தால் அந்த பெண்களுடைய வழி என்னன்னு தெரியாது அந்த அம்மாவுக்கு.
நிச்சயமா. இப்பதான் அந்த
ஒரு பெண்கள், அந்த பெண்கள் பாத்ரூம் கூட உள்ள விட மாட்டேன்னு சொன்னா நீ யாருன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, இப்ப அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்களே சார்.
யார் நீ?
இப்போ ஒரு 2 நாளா போயிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ இதுக்கு மேல வந்து விட முடியாது அப்படின்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதான் கேட்குறேன், அரசாங்கம் நடத்துறீங்களா இல்லை காட்டு தர்பார் நடத்துறீங்களான்னு கேட்குறேன். அங்கே வரக்கூடிய நபர்கள் பாத்ரூம் யூஸ் பண்ணலாமா பண்ண முடியாத, கழிவறை பயன்படுத்தலாம்ல. இந்த மக்களும் இந்த தமிழ்நாட்டுடைய மக்கள் தானே ஒட்டு மொத்தமாக. மக்கள் இருந்தாலே மனிதர்களாக பாருங்க, அவங்க கழிவறை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெண்கள்லாம் கழிவறை இல்லாமல் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி போட்டு எல்லா கிராமத்துக்கும் எல்லா வீட்டுக்கும் கழிவறை கட்டி கொடுத்தார். சொம்பு எடுத்துட்டு நீங்கள் வெளியில் போகும்போது அந்த பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்துட்டு அந்த கழிவறை கட்டி கொடுத்தார். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். நீங்கள் எந்த மாதிரி ஆட்சி நடத்துறீங்க? பெண்களுக்கு உண்டான ஆட்சி. நீங்கள் பெண்களை வந்து இன்னைக்கு கழிவறை கூட மாட்டேங்கிறீங்க. அவங்க எங்கே போவாங்க? அவங்க 4 நாள் 5 நாள் இருப்பாங்க, ஓடி போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்க சாதாரண எளிமை நிலையிலேருந்து வந்த மக்கள். அவங்களுடைய வாழ்வு செத்தாலும் சேவாங்களே தவிர அவங்களுடைய உரிமை மிகாம அந்த இடத்துல விட்டு நகர மாட்டாங்க. அது இவருக்கு தெரியாதா? இவங்களை மாதிரி நினைச்சிட்டாரா?
இப்போ
அவங்க அப்பா வந்து இந்த 1.5 லட்சம் மக்கள் இலங்கையில் கொன்று குவிக்கும் போது பதவிக்காக தலைமேட்டில் ஒன்று கால்மேட்டில் ஒன்று ஏர் கூலரை வச்சு உட்காந்துட்டு பதவிக்காக டெல்லி ஓடினார்ல, கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது. அந்த மாதிரி நினைச்சிட்டாரு. இந்த மக்கள்லாம் உட்காந்துருப்பாங்க, 4 நாள் கழிச்சு எந்திரிச்சு ஓடிடுவாங்கன்னு நினைச்சிட்டாரு. பதவி கொடுத்தோன்னே வாங்க 3000 ரூபாய் இப்போ ஊக்கத்தொகை கொடுத்தாங்களா, 3000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னோடனே எல்லாம் ஓடி வந்துருவாங்கன்னு நினைச்சிட்டாரு. இவங்க அப்பா பதவி கொடுக்குற வாங்க, உங்கள் மகளை கொடுக்குற, உங்கள் மகளோட மனம் கவர்ந்தவர் கொடுக்குற வாங்க அப்படின்னு சொன்னே எல்லாம் எதிர்த்து ஓடினார்ல, துண்டை காண துணியை காண ஓடினார்ல, ஏர்கூலர் ரெண்டையும் தூக்கிட்டு. அந்த மாதிரி நினைச்சிட்டாரு அவர். ஏங்க ஒரு மனிதாபிமானம் வேண்டாமா? ஒரு மிருகம் கூட இன்னைக்கு அப்படி கிடையாது. மிருகம் கூட அடுத்த மிருகத்தை மதிக்கும். அப்போ நீங்கள் என்ன மாதிரி ஆச்சு? நீங்கள் எப்படி பூட்டுவீங்க? நீங்கள் ஒரு பெண் தானே நீங்கள்.
அப்போ நீங்கள் திமுக காரங்களுக்கு கல் நெஞ்சம்ங்கிறது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. அது பெண்ணுக்கு கூட.
இப்படி ஒரு போராட்டத்துக்கு வந்து நிறைய, அதாவது நடிகர்கள், மாணவர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு மாணவர்கள் பேரணியும் வந்து திரண்டு வந்துட்டாங்க. நடிகர்கள், அதாவது வந்து சமூக ஆர்வலர்கள்ல இருந்து பெரிய பெரிய நடிகர்களே வந்து இன்னைக்கு வந்து அவங்கள மீட் பண்றாங்க. இன்னைக்கு தாயுமானவர் அப்படின்னு ஒரு திட்டத்தை துவங்கி வைக்க முதல்வருக்கு நேரம் இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய, அதாவது தலைமைச் செயலகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ரிப்பன் பில்டிங்க்கு போக முடியாதா?
அதாவதுங்க, முதல் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள பாருங்கள். உங்கள் குடும்பமாக யாரை நினைக்கிறீங்க? இந்த மக்களை தான் நினைக்கிறீங்க. இந்த மக்கள் உங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மக்கள், புரியுதுங்களா? உங்களோட ஆட்சிக்கு கீழே நேரடி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இந்த அரசு ஊழியர்கள், இவங்களை தற்காலிக ஊழியர்கள்னு சொன்னீங்க. நீங்கள் தான் சொன்னீங்க பர்மனெண்ட் பண்ணணும்னு சொன்னீங்க. இப்போ இந்த தூய்மை பணியாளர்களை இவங்களுடைய பிரச்சனைகளையே உங்களால் தீர்க்க முடியல. இவங்களுடைய பிரச்சனையே 4.5 வருஷமாக உங்களால் தீர்க்க முடியல. நீங்கள் என்னத்தை செஞ்சு கிழிச்சிருவீங்கன்னு கேட்குறேன் நான். நீங்களா பேர் வச்சுக்கிறீங்க தாயுமானவர். உங்கள் மனசு கல் நெஞ்சமாலாம் இருக்குது. 2 நாளாக வந்து பாத்ரூம் அடைச்சி வச்சிருக்காங்க. ஏமா பிரியா ஏன் இந்த வேலை பார்த்தேன், உன்னை டிஸ்மிஸ் பண்ணுறான்னு பண்ணியிருக்கணுமா வேணும்? ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடுமைங்க இது. உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இதெல்லாம் பண்ணுறீங்க இல்லையா? உங்கள் எல்லைக்கு உங்களுடைய இந்த தூய்மை பணியாளர்களையே 4.5 வருஷமாக நீங்கள் தொங்கல் விட்ட நீங்கள் மக்களை எப்படி காப்பாற்றுவீங்க? திடீர்னு கிளம்பி போய் மக்களை பார்த்துட்டு நலம் காக்கும் ஸ்டாலின், என்ன நலம் காக்குறீங்கன்னு கேட்குறேன் நான். டார்ச் லைட் அடிச்சுட்டு ஆப்ரேஷன் பண்ணுறான், டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு கம்பவுண்டர் வந்து ஊசி போடுறாங்க. குழந்தையை தூக்கி வந்து குழந்தைய கீழே, அதாவது பெட் இல்லாமல் கீழே படுக்க வச்சிருக்காங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் அது. உங்களுக்கு ஒரு நலம் பிரச்சனையானா எங்கே போறீங்க? 7 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கக்கூடிய அப்பல்லோல ஏன் போய் படுத்துக்கிறீங்க? இதுதான் மக்களுடைய நலம் காக்கிற லட்சணமா? மக்கள் எல்லாம் கஷ்டப்படணும். குழந்தை கீழே, பிறந்த குழந்தை கீழே இருக்குது, அதுக்கு ஒரு பெட்டு கிடையாது, ஜென்ரேட்டர் கிடையாது, ஆக்சிஜன் கிடையாது. இப்படி எல்லா இடத்துலையும் பிரச்சனை. மருந்து தட்டுப்பாடு, காலாவதியான மருந்து கொடுக்குறானுங்க. இப்படி எல்லா இடத்துலையும் பிரச்சனை. ஆனால் இவருக்கு ஒரு பிரச்சனைனா நேராக அப்போலோவில் போய் படுத்துக்குவார். படுத்துக்கிட்டு யாரை கூப்பிடுறாரு? கழக நிர்வாகிகளாக வாங்க, ஓரணியில் தமிழ்நாடு பற்றி பேசுவோம். அங்கே போய் என்ன மக்கள் பிரச்சனை பேசுகிறீங்களா? எல்லா ரவுடி பள்ளியும் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்க. எப்படி எங்கெங்கே லஞ்சம் வரல, எங்கெங்கே டெண்டர் வரல, இதெல்லாம் தானே பேசுகிறீங்க. இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் கூட நீங்கள் எதுக்காக அடமானம் வச்சிருக்கிறீங்க? அமைச்சர் சேகர் பாபுவும் KN நேருவும் இந்த அம்மையார் பிரியா அவர்களும் ராம்கி குரூப்புக்கு ஆள் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன 1ஆம் தேதியிலேருந்து வேலையை விட்டு நிப்பாட்டிட்டீங்க. அது எப்படிங்க 12 வருஷமா வேலை செஞ்சவனு ஒரே நாளில் நிப்பாட்டுவீங்க நீங்கள்?
ஆனா கே.என். நேரு சொல்றாரு, அப்படியெல்லாம் நிப்பாட்டவே இல்லை, இவ்வளவு நாள் சேகர் பாபு தான் பதில் சொன்னாரு, நீங்க ஏன் பதில் சொல்லலன்னு கேட்டா, அதான் அவர் சொல்றாருல்ல, நாங்களாம் யாரையும் வேலையை விட்டு நிப்பாட்டல, அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, கிளம்புங்க அப்படின்னு வந்து ரொம்ப கோவமா.
வேலையை விட்டு நிப்பாட்டலைன்னா இன்னைக்கு எப்படிங்க இந்த 2000 பேர் வந்து அங்கே உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான்? வேலையை விட்டு நிப்பாட்டலையில அவனுக்குலாம் வேலை இருந்தால் வேலை செய்வான்ல. இன்னைக்கு எதுக்கு 2000 பேர் வந்து உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான்? ஏங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் குறைக்கப்படுது. அவங்க ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க, எங்களுக்கு ராம்கிங்கிற குரூப்பில் இருந்து சம்பளம் வேண்டாம், எங்களுக்கு சென்னை மாநகராட்சிங்கிற பேர் போட்டு சம்பளம் வேணும். அவன் கேட்குறான், கொடுக்குறதுக்கு என்ன உங்களுக்கு?
ஏங்க வீட்டு வரி வசூல் பண்ணுறீங்க, குப்பை வரி வசூல் பண்ணுறீங்க, எல்லாமே தர வாடகையிலேருந்து எல்லாம் வசூல் பண்ணுறீங்கல்ல. இந்த தமிழ்நாட்டையே சுத்தமாக வச்சிருக்கக்கூடிய தூய்மை பணியாளரில் உங்களுக்கு அரசு ஊழியர்களாக மாத்திரக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு தடவையும் தூய்மை பணியாளர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பாராட்டு விழா நடத்துறாரு. உங்களுக்கு ஓட்டு போடுற எந்திரமாக மட்டும் பார்க்குறீங்கல்ல, உங்கள் வீட்டு எச்சையெல்லாம் எடுத்துகிட்டு போகிற ஒரு பிறவியாகவே அவங்கள பார்க்கல. அவங்கள ஒரு அந்த குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த மேயர் சொன்னதுலேருந்து சொல்கிறேன் நான்.
ம்.
உங்களை எல்லாம் அந்த வந்து ரிப்பன் பில்டிங்கில் கழிவறையை பயன்படுத்த விட்டுருக்கிறேனே அப்படிங்கிற அந்த டோன் இருக்குது பாருங்க.
இலக்காரமா.
இலக்காரமாக பேசுறது, அதிகார வர்க்கத்திலேருந்து பேசுறது, ஆணவத்தில் பேசுறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களெல்லாம் மனுஷனாவே மதிக்கல இவங்க.
ம்.
உங்கள் எச்சையெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த அந்த மக்களை அவங்கள தெய்வங்களாக நீங்கள் பார்க்கணும் இல்லை. பாரத பிரதமர் அப்படித்தானே பார்க்குறாரு. அவங்களெல்லாம் உட்கார வச்சு காலை கழுவி விட்டு குங்கும சந்தன குங்குமம்லாம் வச்சு அவங்கள தெய்வமாலாம் மதிக்கிறார், மாலையெல்லாம் போட்டு மதிக்கிறார்ல. நீங்கள் அப்படி பண்ண வேண்டாம். அந்த மக்களை வந்து நிரந்தர பணியாளர்களாக அமர்த்தறதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான் உங்களுக்கு. ஏங்க உங்கள் பையன் ஆசைப்பட்டான், சென்னையில் வந்து ஒரு 40 கோடி ரூபா செலவு பண்ணி கார் ரேஸ் எல்லாம் நடத்துனீங்க, பண்ண முடியுதுல்ல உங்களால்? அவருடைய அந்த சிலுவண்டிகளில் அரைக்கால் ட்ரௌசர் போட்ட ஜோடியில் ஒரு ஜோடி அவருடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வரக்கூடிய இந்த ராம்ஜி நிறுவனத்துக்கு நீங்கள் ஏன் டெண்டர் கொடுக்குறதுக்கு டெண்டர் கொடுத்துட்டீங்க? இந்த ஒட்டு மொத்தமாக இந்த குப்பை அள்ளக்கூடிய அதையே ஒப்பந்தத்தை ஏன் ப்ரைவேட்டு கொடுக்குறதுக்கு ஏன் இப்படி துடிக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான்.
வெறும் 10 கோடி ரூபாய் தான் தூய்மை பணியாளர்களுக்கு செலவாகும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு சொல்லியிருக்காங்க சமூக ஆர்வலர்கள். இப்போ இதுக்கு தமிழகம் வந்து ஏன் இப்போ 2 நாட்கள்ல வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வரப்போகுது, சுதந்திர தினம் வரப்போகுது. இப்போ இந்த நிலையில ரிப்பன் பில்டிங் மெயினான ஒரு ஏரியாவில் அனைத்து மக்கள், அதாவது சென்னை மக்கள் மட்டும் கிடையாது, வட மாநிலம், அப்படின்னு வேற கண்ட்ரில இருந்து கூட வரவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் பாக்குற ஒரு நிலைமையை இன்னைக்கு தமிழ்நாடை மாத்தி வச்சிருக்கிறாரு தமிழக முதல்வர். இது கேவலமாகப்படலையா அவருக்கு?
கண்டிப்பாக கேவலமாக தான் தெரியுது. இப்போ பாருங்கள், ஒரு முழு பூசணிக்காயை சூத்தில் மறைக்கவே முடியாது.
ம்.
இது இந்த இந்த நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1ன்னு சொல்லிக்கிட்டே இருந்தானுங்க, புரியுதுங்களா? அதாவது உள்ளே வந்து நாத்தத்தை வச்சுக்கிட்டு மேலே வந்து நாங்கள் நம்பர் 1, சட்டம் ஒழுங்கு நம்பர் 1னா அது சந்தி சிரிச்சுது, புரியுதுங்களா? அப்புறம் பெண்கள் பாதுகாப்பில் நம்பர் 1னா சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் சந்தி சிரிச்சுது. ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் வந்து எல்லாத்துக்குமான காவலர்கள், நாங்கள் தான் நம்பர் 1, இந்தியாவிலேயே நம்பர் 1, தொழில்துறையில் நம்பர் 1. இன்றைக்கி எந்த தொழிலும் இங்கே வர்றது இல்லை. 30-40% கமிஷன் கேட்குறங்காட்டிக்கு இப்படி எல்லா விதத்துலையும் உள்ளே நாறிக்கிட்டே இருந்தது. ஆனால் வெளியில் நம்பர் 1 நம்பர் 1 நானுங்க. அந்த நாத்தம் இன்றைக்கி வெளியில் வந்துருச்சு. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்து இந்த மக்கள் வந்து ரோட்டில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வட மாநில மக்கள் எல்லாருமே வந்து பார்க்குறான். ஏன்னா நம்பர் 1 நம்பர் 1 இன்றைக்கி சென்னையே நாரி கிடக்குது. இன்றைக்கி எந்த இடத்துல குப்பையை எடுக்கல, குப்பையெல்லாம் அங்கங்கே கிடக்குது. நீங்கள் ஒரு குப்பை அள்ளக்கூடிய தொழிலாளர்களை வஞ்சிச்சிங்கன்னா இன்னும் 4-5 நாளில் சென்னை நாறிடும். இது வந்து திமுகவுக்கு எழுதக்கூடிய முடிவுரையினுடைய அதாவது முதல் தொடக்கம் இது. இது இப்படி தொடர்ந்தால் எனக்கு தெரிஞ்சு 2026ல் தேவையே இல்லை. இந்த வருஷம் லாஸ்ட்டுக்குள்ளேயே ஒரு ஆட்சி விட்டு போயிட வேண்டிய சூழ்நிலை உண்டாயிரும். ஏன்னா ஜல்லிக்கட்டு பார்த்துருப்பீங்க, ஒரு இடத்துல ஆரம்பிச்சது, அது மலை மலைன்னு தீயாக பரவி மிகப்பெரிய போராட்டமாக மெரினாவில் வந்தது.
ம்.
இங்கே ஆரம்பிச்சிருக்குது. 5வது சென்னையினுடைய 5வது 6வது மண்டலத்தில் ஆரம்பித்த இந்த போராட்டம் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் தீயா பரவுது. அதனால தான் சமூக ஆர்வலர்லாம் போய் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஏங்க, ஒரு ஒரு பெண்ணுடைய வலி பெண்ணுக்கு தெரியுது. அதனால தான் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அம்பிகா அவர்கள் போய் பார்த்துருக்காங்க.
ம்.
எல்லாருமே போய் பார்க்குறாங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்குறாங்க. ஏன்னா கேட்கணும், அவங்க தான் நம்மளோட நாட்டையும் நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கக்கூடிய ஒரு ஆள். அவங்களுக்கு போல நீங்கள் போய் எடுப்பீங்களா? நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். இங்கே இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களாக இருக்கிறாங்களே, திமுக காரங்களாக இருக்கிறாங்களே, எல்லாரும் குப்பை அள்ளிடுவானா? ரோட்டில் இறங்கி குப்பை அள்ளுவானா?
வீட்டுல இருக்கிற குப்பையை எடுப்பாங்களான்னு தெரியல.
குப்பையை மொத்தமாக வந்து அவனுங்களே ஒரு குப்பை தான், திமுக கட்சியே ஒரு குப்பை தான். அது மொத்தமாக கொண்டு போய் எரிக்கப்படணும். ஒரு நாள் செய்வோம், அது 2026 நடந்தே தீரும். இப்போ பாருங்கள், அவங்களாம் இறங்கி வேலை பார்ப்பாங்களா? செய்ய மாட்டானுங்க. அப்போ நீங்கள் இந்த மக்களையெல்லாம் வந்துச்சுன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க?
இன்னைக்கு வந்து 207 பள்ளிகளை வந்து தமிழக அரசு மூடி இருக்கு. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, 3 நாட்களாக கோவை மாவட்டத்துல சமூக நீதினு ஆதிதிராவிடர் பள்ளி எனது விடுதிகள் எல்லாமே மாத்துனாங்க இந்த திமுக. அப்போ 3 நாட்களாக பசியால் வாடிக்கொண்டிருக்கும் மாணவர்கள், 207 பள்ளிகளை மூடிய தமிழக அரசு. ஒரு திருச்சியில இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல இருந்து மேற்கூரை இடிஞ்சு விழுந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? கல்வி நிலையம் கேவலமாக இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பேர் வைப்பானுங்க, சோறு வைக்க மாட்டானுங்க.
ம்.
சொல்லுவாங்கள்ல, விளம்பர படத்தில் கூட சொல், பேர் வச்சியே சோறு வச்சியா அப்படிப்பானுங்களா, அந்த மாதிரி தான் பேர் கொண்டு போய் வச்சிருவானுங்க. முதல் வேலையாக பெயிண்ட் அடித்து பேரை வச்சிருவானுங்க.
ம்.
பெயிண்ட் அடித்த கான்ட்ராக்ட் 1.5 கோடி, பேர் வச்ச கான்ட்ராக்ட் 2 கோடின்னு ஆட்டை போட்டு வந்துருவானுங்க. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோறு வைக்க மாட்டானுங்க.
இப்போ இந்த
அதே தான் இன்றைக்கி பார்த்துங்க, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாநில கல்விக் கொள்கைன்னு ஒன்று விட்டானுங்க.
ஆமா.
புரியுதுங்களா? அதாவது நீங்கள் வந்து அரசு பள்ளிக்கூடத்துக்கு போனீங்கன்னா ரெண்டே ரெண்டு லாங்குவேஜ் தான் எங்களுக்கு, அதுதான் அப்படின்ட்டானுங்க. ஆனால் பணம் இருக்கிறவன் நீ என்ன அப்படின்னா, பணம் இருக்குது என்கிட்ட, நான் 10 லட்சம் வச்சுக்கிறேன். அப்படியா, நீ போய் ப்ரைவேட்டில் சன்சைனில் படி, உனக்கு எந்த லாங்குவேஜ்னா அந்த லாங்குவேஜ் அங்கே போய் படி. நீ ஏழையா நீ போ, நீ தமிழும் இங்கிலீஷும் படி, நீ தமிழில் ஃபெயிலாவ கண்டிப்பாக. சூப்பருங்கிறது தமிழில் சூ இப்பா இர்னு எழுது, அதான் தமிழ் அப்படின்னு எழுதி அனுப்புகிறான். தங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறான். புரியுங்களா? ஏற்கனவே 50,000 மாணவர்களுக்கு மேலே தமிழில் ஃபெயில் ஆகிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தமிழ், அதாவது தமிழ் தான் முதன்மை பாடங்கிறாங்க. அங்கே எடுக்கிறதுக்கு வாத்தியார் இருக்கிறானான்னு கேட்குறேன். இன்றைக்கி இந்த பாட புத்தகங்களை வெளி மாநிலங்களில் தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பவே இல்லை. அங்கே இருக்கிறவங்களாம் எப்படி தமிழ் கற்றுக்குவாங்க? அதெல்லாம் மூடக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. ஏன் அனுப்பலை? அனுப்புறதுக்கு மனசு இல்லை இவங்களுக்கு, தமிழை வளர்த்துறதுக்கு மனசு இல்லை. ஆனால் பாரத பிரதமர் உலகெல்லாம் போய் தமிழை பற்றி பேசினார்னா அவரை பற்றி அவமானமாக பேசுவான். இன்றைக்கி 207 பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு மூடக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதை பற்றி ஒரு துளியாவது இந்த உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராகிறார்ல மகேஷ் பொய்யாமொழி கண்டுக்கிறாரா? அவருக்கு என்ன வேலை? அவர் பிரைவேட் ஸ்கூல் நடத்தக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனையும் கலந்துக்கிட்டு கோப்பை கொடுக்கறதும் புத்தகங்களை வாங்கிக்கிறதும் பரிசு பொருள்களை வாங்கிக்கிறது அவருடைய வேலை. இல்லைன்னா உதயநிதி பற்றி புகழ் பாடுறது அவருடைய வேலை. வேற என்ன வேலையாக இருக்கும்? இல்லைன்னா ஏங்க உங்கள் பையனை பிரெஞ்சு படிக்க வச்சுக்கிட்டு நீங்கள் போய் நின்றுக்கிட்டு ரெண்டு மொழி கொள்கைக்காக போய் நிற்பீங்களா ஸ்டேஜில்? ஒரு மனசாட்சி இருந்தால் உங்கள் பையனை பிரெஞ்சு படிக்க வச்சிங்களா? எங்க அவன் சொல்கிறான், அந்த பையன் சொல்கிறான், எனக்கு தமிழே தெரியாதுங்கிறான், நான் பிரெஞ்சு தான் படித்தேங்கிறான். அப்போ உங்கள் பையனுக்கு மட்டும் ஒரு நியாயம், ஏழை பையனுக்கு ஒரு நியாயமானு கேட்குறேன் நான். அப்போ நீங்கள் எப்படிங்க மனசாட்சியே இல்லாமல் ஒரு ஸ்டேஜ் ஏறி நின்றுக்கிட்டு வெக்கமே இல்லாமல் பொய்யான ஒரு போலி முகத்துறையோட தமிழ்நாட்டுக்கு இனிமேல் 2 மொழி கொள்கைன்னு சொல்கிறீங்க. ஸ்டாலின் சொல்கிறாரு.
நிச்சயமா சார். ஆனா எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த பள்ளிகள் 207 பள்ளிகளை மூடி இருக்காங்க. இங்க சாப்பாடு பிரச்சனை, அப்புறம் வந்து கிளாம்பாக்கத்துல இப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஏன் திறந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே. ஏன்னா பெருசா எங்கேயும் வந்து பப்ளிஷ் ஆகல. ஆனா இந்த கிளாம்பாக்கம் ஏற்கனவே அந்த இடத்துல போய் பஸ் ஸ்டாண்டை வச்சதுக்கு மக்கள் கோவப்படுறாங்க. இந்த சொகுசான காவல் நிலையம் எதுக்கு?
எதுக்குன்னா இது திமுக காரன் பூரா ஜெயிலுக்கு தான் போக போகிறான், ஆட்சி முடிய போகுது. அதனால் போகிறக்குள்ளே எல்லா இடத்தையும் நம்ம சொகுசாக மாற்றிட்டோம்னா போகிறதுக்கு சௌரியமாக இருக்குமேன்னு நினச்சிருப்பானுங்க. அதனால தான் அந்த போலீஸ் ஸ்டேஷனை சொகுசான போலீஸ் ஸ்டேஷனை மாற்றிருக்காங்க.
இல்ல சார்.
யோசிச்சு பாருங்கள். ஏங்க நீங்கள் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் கூட திருச்சி பக்கத்தில் ஒரு ஸ்கூல் வந்து மேலேருந்து கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் பேசும்போது இதே மாதிரி பேட்டி எடுக்கும்போது இந்த பக்கம் கிருஷ்ணகிரி சைடில் செங்கல்பட்டு சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கூரை இடிஞ்சு அந்த அன்னைக்கு நம்ம பேட்டி எடுத்துகிட்டு இருந்த அன்றைக்கே இடிஞ்சு விழுந்தது.
ஆமா. செங்கல்பட்டு. ஆமா.
இதெல்லாம் நம்ம பேசிக்கிறோம். இன்றைக்கி கூட திருச்சி பக்கத்தில் ஒரு மேற்கூரை இடிஞ்சு விழுந்து 6 பேர் 6 மாணவர்களுக்கு மேலே காயமடைஞ்சிருக்காங்க. இப்படி இருக்குது நிலைமை. அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த முதல்வருக்கு மனசு இல்லை. இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் மனசு இல்லை.
இல்ல காசு இல்ல.
காசு இல்லைன்னு இல்லை,
அவங்க தான் சார் நிதி இல்ல நிதி இல்லைன்னு சொல்றாங்களே.
காசு இல்லாமலாம் இல்லை. எங்க காசு இல்லாமையே ஒருத்தனுக்கு கொண்டு போய் 250 கோடிக்கு மேலே கொண்டு இந்த தூய்மை பணியாளர் ஒப்பந்தத்து அவங்களை கொண்டு போய் அங்கே வந்து அடகு வச்சுருப்பானுங்க.
ம்.
யோசிச்சு பாருங்க. அவனுக்கு ஒப்பந்தம் கொடுத்தாங்கல்ல 250 கோடிக்கு, காசு இல்லாமல் எப்படி கொண்டு போய் கொடுத்தானுங்க?
ஆமா.
மனசு இல்லை. காசு கூட திமுக காரன் வீட்டில் இருக்குது, புரியுதுங்களா? மனசும் அவங்ககிட்ட கிடையாது. இல்லைன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய சொந்த ஊர்லேயே அந்த மக்கள் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்லாமல் மரத்தடியில் உட்காந்து படிச்சு அவர் நினச்சிருந்தா செஞ்சுருக்கலாம். நிறையா பேர் இங்கே வள்ளல்கள் இருக்கிறாங்க, வாங்க செய்யுங்கன்னு சொன்னால் கூட செய்வாங்க. ஆனால் இதை ஆட்டை போடத்தான் நினைப்பானுங்களா தவிர ஒரு காலும் இந்த ஏழை மாணவர்களை அவங்கள கொத்தடிமையாக வச்சுக்கொண்டு தான் நினைப்பானுங்க, கஞ்சா கடுமையாக வச்சுக்கொண்டு நினைப்பானுங்க. அந்த போதைப் பொருள் இவனுக்கு விற்கிறானுங்களா அதை வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு ஆளாக தான் வச்சுக்குவானுங்களா தவிர அவங்க படித்து மேலே வந்துட்டாங்கன்னா இவனுக்கு ஓட்டு போடுறது யார் வருவா?
நிச்சயமா.
திமுகவுக்கு ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான், அது தெளிவாக தெரியுது. அதனால் அடிமைகளாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏங்க நான் கேட்குறேன், டாஸ்மார்க் இருக்கு இல்லையா? டாஸ்மார்க் நிறுவனத்தை யார் நடத்தணும்?
அரசு இல்ல சார், அரசு தான் வந்து எடுத்து நடத்துது.
பிரைவேட் நடத்தணும்.
அதனால
பிரைவேட்டு தான் நடத்தணும், கரெக்டுங்களா?
ஆமா. ம்.
குடிக்கக்கூடிய தண்ணியை இன்னைக்கு பிரைவேட் கொடுத்துட்டான். டாஸ்மாக்கு அரசாங்கம் நடத்துறானுங்க. தூய்மை பணியாளர்களை அரசாங்கத்துடைய ஊழியர்களாக வச்சுக்க மாட்டேங்கிறானுங்க, அதை பிரைவேட் கொடுக்குறங்கிறானுங்க. அரசாங்கம் என்ன வேலை செய்யணும்னு அரசாங்கத்துக்கே தெரிய மாட்டேங்குது. கரடியே காரி துப்பி இருக்குது இன்னைக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரடி காரி துப்பி இருக்குது. கி வீரமணி ஐயா, கி வீரமணி அவர்கள் காரி துப்பியிருக்கார்.
அரசு செஞ்சா. ம்.
சமூக நீதியோடு இதை கையாள வேண்டும், இதை வந்து நீங்கள் சரி செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பா. நிச்சயமா.
கரடி காரி துப்பி இருக்குது இன்னைக்கு. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கரடி காரி துப்பி இருக்கு. ஆச்சரியமா இருக்குது. இந்த கரடி என்னைக்குமே நல்லது வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளே வராது எப்பவுமே.
ம்.
ஆனால் இன்னைக்கு முதல் முறையாக கரடி காரி துப்பிய தருணம் இது. நல்லா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த ஆட்சி அலங்கோலமாக இருக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க.
ஏன்னா இவர் என்ன செஞ்சாலும் முட்டு கொடுப்பார். தாயுமானவர் எப்படின்னா, ஐயோ தாய்க்கெல்லாம் மேலானவர் இவர் அப்படிம்பார். அவர் கூடவே நின்றுட்டு பேசுவார். நான் பார்த்ததுலேயே வந்து கருணாநிதியை விட மேலானவர் ஸ்டாலின் சொல்றார். அப்படி புகழ்ந்து தான் பேசுவார். இன்னைக்கு முதல் முறையாக அந்த கரடி காரி துப்பி, யோ என்னையா பண்ணுறீங்க, சமூக நீதியோட பாருங்க அப்படின்னு இருக்கார். ஏன்னா ஸ்டாலின் அவர்களே மென்ஷன் பண்ணியிருக்காரு, 80 விழுக்காடுக்கு மேலே வந்து இதில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், அந்த மக்கள் இருக்கிறாங்க, பணியாளர்களாக இருக்கிறாங்க. அதனால இதை வந்து ஒரு சமூக நீதியோடு அணுகி நீ எல்லாத்தையும் பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு அவர் கைப்பட எழுதின லெட்டர் அது. அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது சட்டையை கிழிச்சிட்டு கிறுக்க மாதிரி போய் கவர்னர் மாளிகையில் நிற்பார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர். அதாவது திமுக காரனுக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது ஞான உதயம் வந்துடும், ஆளுங்கட்சியாக வந்தாங்கன்னா அவனுக்கெல்லாம் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவானுங்க. இந்த தூய்மை பணியாளர் விஷயத்தில் மட்டும் இவங்க வந்து ஒரு நிரந்தரமான முடிவு எடுக்கலைன்னா இது இந்த ஆட்சியையே மாற்றக்கூடிய ஒரு தொடக்கமாக இது இருக்கும். 2026 ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைஞ்ச உடனே இதுக்கு முடிவு காலம் கிடைக்கும்.